வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டிலிருந்து வந்த இளைஞன் திடீர் மரணம், அதிர்ச்சி கொடுத்த பிரேத பரிசோதனை. உயர்தர மற்றும் சாதாரணதர பரீட்சைகளுக்கான திகதிகள் அறிவிப்பு. இளைஞர் சங்கங்களை அரசியலுக்கு பயன்படுத்த வேண்டாம், ரணில் விக்ரமசிங்க. ஓய்வூதியம் ரத்தாகும் நிலை வெளியான தகவல். தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு உதவி போலீஸ் பரிசோதகர் ஒருவர் உயிரிழப்பு. புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகும் திகதி தொடர்பில் வெளியான தகவல். விடுதலை புலி பயங்கரவாதியான உங்கள் கணவர் அரசு அதிகாரியின் கடிதத்தால் வெடித்த சர்ச்சை. யாழில் மலேரியாவின் தாக்கத்தால் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கடந்த 6 நாட்களாக அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நெடுந்தீவைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் மலேரியா தொற்று காரணமாக பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதன்போது மருத்துவ பரிசோதனைகள் மூலம் இவருக்கு மலேரியா தொற்று உறுதி செய்யப்பட்டது. யாழ் நெடுந்தீவு பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகள் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 17ஆம் திகதி முதல் 26ஆம் திகதி வரை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் 10ஆம் திகதி முதல் டிசம்பர் 5ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளது என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அத்துடன் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் செப்டம்பர் 20ஆம் திகதிக்கு முன்னர் வெளியிட எதிர்பார்ப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை நாடு முழுவதிலும் 2787 பரீட்சை நிலையங்களில் நடைபெற்றதுடன் 3,07,951 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். இளைஞர் சங்கங்களை அரசியலுக்கு பயன்படுத்தும் நிலைமைகளை தவிர்க்க வேண்டிய அவசியம் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். இளைஞர் சங்கங்கள் மற்றும் இளைஞர்களுக்கு நேர்ந்துள்ள சவால்கள் குறித்து நேற்று விசேட உரை ஆற்றிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இளைஞர்களின் வேண்டுகோளின் பேரில் சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்னர் இளைஞர் சங்கங்களை தொடங்கினேன். இவை சமூக அபிவிருத்திக்காக இருக்க வேண்டும், அரசியலுக்காக அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் முன்னாள் மற்றும் தற்போதைய அதிகாரிகளை சந்தித்து இளைஞர்களுக்கான சிக்கல்களை இருதரப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வை வழங்க வேண்டும் எனவும் அமைச்சருக்கு யோசனையொன்றையும் முன்வைத்தார். இளைஞர்களின் திறன் வளர்ச்சிக்கு மற்றும் சமூக சேவையை முன்னேற்றும் நோக்கில் இளைஞர் சங்கங்கள் இயக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இளைஞர்கள் தற்போது சமூகத்தின் பல்வேறு துறைகளில் பங்கேற்றிருந்தனர். இந்த 40 ஆண்டுகளில் இளைஞர் சங்கங்கள் இந்த நாட்டின் முக்கிய இளைஞர் இயக்கமாக மாறியுள்ளன. இளைஞர் சங்கங்களில் இருந்து முன்னேறிய சிலர் அரசியலுக்குள் நுழைந்துள்ளனர். சிலர் வணிகங்களில் உள்ளனர். இவர்கள் அனைவரும் முன்னேறுவதற்கான திட்டத்தை ஆதரிக்கின்றனர். தற்போது தேசிய மாநாடு நடைபெறுகின்றது. எனது தகவலின்படி அதன் பிறகு போராட்டங்கள் நடாத்தப்பட உள்ளன. இது தொடர்ந்தால் இளைஞர் சமூக இயக்கம் குறையும். இளைஞர் சமூக இயக்கத்தை அரசியலாக்க குறித்த திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக போராட்டக்காரர்கள் கூறுகின்றனர். அதனை மிகைப்படுத்தாமல் இந்த பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். போராட்டம் நடாத்தும் முன்னாள் அதிகாரிகள் குழுவுடனும் தற்போதைய மாவட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகளுடனும் கலந்துரையாடி அனைவரையும் திருப்திப்படுத்தும் தீர்வை வழங்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த நாட்டில் இளைஞர் சமூக இயக்கம் அரசியலுக்கு பயன்படாது என்பதை நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பணி செய்யப்படாவிட்டால் இந்த போராட்டங்கள் ஒரு அரசியல் பிரச்சனையாக மாறும். பின்னர் அரசியல் கட்சிகளும் இவற்றில் ஈடுபடலாம். இது நடந்தால் இந்த இளைஞர் சமூக இயக்கம் மறைந்துவிடும். இந்த இளைஞர் சமூக இயக்கத்தை பாதுகாக்க விரும்புகின்றேன். அதனால் தான் இந்த சிறு தகவலை உங்களுக்கு வழங்க முடிவு செய்தேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டால் 500 வரையான முன்னாள் எம்பிக்கள் ஓய்வூதியம் கொடுப்பனவை இழப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் எம்பிக்களின் ஒன்றியம் இது தொடர்பான தகவலை வெளியிட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டால் 500 வரையான முன்னாள் எம்பிக்கள் ஓய்வூதிய கொடுப்பனவை இழப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் எம்பிக்களின் ஒன்றியம் இது தொடர்பான தகவலை வெளியிட்டுள்ளது என்று சிங்கள வார இதழ் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஓய்வூதிய கொடுப்பனவில் வாழும் முன்னாள் எம்பிக்கள் இந்த முடிவால் பாதிக்கப்படுவார்கள். சிலர் மருத்துவ செலவுகளை கூட கவனிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் என்று ஒன்றியத்தின் செயலாளர் பிரேமஸ்ரீ தெரிவித்திருந்தார். எனவே ஓய்வூதிய கொடுப்பனவை அரசு ரத்து செய்யக்கூடாது எனவும் அது ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்கும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வீரகுல போலீஸ் நிலையத்தில் கடமை புரியும் உதவி போலீஸ் பரிசோதகர் ஒருவர் தனது துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இச்சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இவர் தனது கடமை நேர துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் செப்டம்பர் 20ஆம் திகதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை பரீட்சை ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari வெளியிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையானது நேற்று இடம்பெற்றது. இதன்போது பரீட்சை நாடு முழுவதிலும் 2787 பரீட்சை நிலையங்களில் நடைபெற்றது. இங்கு 3,07,951 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றிருந்தனர். இதேவேளை நடந்து முடிந்த பரீட்சையின் வினாத்தாள்களுக்கு பதிலளித்த விதம் குறித்து மாணவர்களிடம் கேள்வி கேட்பதை தவிர்க்குமாறு பரீட்சை ஆணையாளர் நாயகம் பெற்றோரிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். அத்துடன் புலமை பரிசில் பரீட்சை என்பது ஒரு பரீட்சை மட்டுமே என சுட்டிக்காட்டிய அவர், பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அழுத்தம் கொடுப்பதை தவிர்க்குமாறு வலியுறுத்தியுள்ளார். மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஸ்ரீ வினோதன் அண்மையில் மாவட்ட சுகாதார உத்தியோகத்தர் ஒருவருக்கு எழுதிய கடிதம் பரவலாக எதிர்ப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது. குறித்த கடிதமானது குடும்ப நல சுகாதார அலுவலரான இன்பராசா விஜயலட்சுமி என்பவருக்கு எதிராக எழுதப்பட்டது. இதில் அவரது கணவன் புனர்வாழ்வு பெற்ற முன்னாள் போராளியாக உள்ள நிலையில் அவரை குறித்த கடிதத்தில் இணைத்து தமிழீழ விடுதலை புலிகள் பயங்கரவாதி என குறிப்பிட்டு கடிதத்தை எழுதி அனுப்பியுள்ளார். இந்த கடிதத்தில் விடுதலை புலிகள் பயங்கரவாதி என குறிப்பிட்டுள்ளமை விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளருக்கு எதிராக அவருடைய பணியாளர்கள் தொடர்ந்தும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். பலரை பழிவாங்கும் நோக்குடன் அவர்களுக்கு இடமாற்றம் வழங்குதல், மாதாந்த சம்பளத்தை நிறுத்தி வைத்தல் உள்ளிட்ட பல்வேறு முறைகேடான நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவரால் சுமார் 10க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பணியாளர்கள் வடமாகாண ஆளுநர் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். மன்னார் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வெளிநாடு சென்றுள்ளமையால் அவர் நாட்டிற்கு திரும்பிய நிலையில் அவருக்கு எதிராக நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என வடமாகாண ஆளுநர் தெரிவித்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.